வணக்கம் மக்களே, இந்த தீபாவளிக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஒரு க்ரீன் டச் கொடுக்கலாமா? ஸ்வீட்ஸ் கூட நாங்கள் நிறைய கிஃப்ட்ஸ் ஐட்டம்ஸ் வச்சுருக்கோம், ஒவ்வொன்றா பார்க்கலாம். இது பெயிண்ட் டெரக்கோட்டா பாட்ஸ். இது மாதிரி ஒரு கோல்டன் பேஸ்கெட்டில் கொடுத்தா ரொம்பவே எலிகண்ட்டாக இருக்கும் நீங்கள் கொடுக்குற கிஃப்ட்ஸ் அவங்களுக்கு. அடுத்தது வந்து டெரக்கோட்டா பாட்ஸ். இந்த மாதிரி பெயிண்டட் பாட்ஸ் இருக்குது. இந்த மாதிரி டாட்ஸ் வச்சது போல்கா டாட்ஸ், இந்த மாதிரி கோல்டன் பெயிண்டில் கலர்ஸ் பண்ணது. இது வந்து செராமிக் பாட்ஸ், மெட்டல் பாட்ஸ். இதுவும் மெட்டல் பாட்ஸ் தான். Ceramic pots, plastic pots, lucky bamboo இதில் வச்சு கொடுக்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். இது செல்ஃப் வாட்டரிங் பாட்ஸ். நம்ம இந்த கீழ் பவுலில் வந்து தண்ணி ஊற்றி வச்சிட்டோம்னா ஒரு வாரத்துக்கு நம்ம தண்ணி வச்சு செடிக்கு ஊற்றவே வேண்டாம். இது கிளாஸ் பாட்டில்ஸ். இது ஃப்ரிட்ஜ் மேக்னெட்ஸ். இது நம்ம டேபிள் டாப்பாகவும் வச்சுக்கலாம், இல்லை ஃப்ரிட்ஜிலோட டோரில் கூட நம்ம வச்சுக்கலாம். இதில் சின்ன ஒரு மணி plant வச்சுட்டோம்னா இன்னுமே ரொம்ப அழகாக இருக்கும். இதுவும் கிளாஸ் பாட்டில்ஸ். இது காயர் பாட்ஸ். காயர் பாட்ஸில் வைக்கும்போது இன்னுமே ரொம்ப எலிகண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி பேம்பு பாட்ஸும் கொடுக்கலாம். செராமிக், டெரக்கோட்டா, ஜூட் வ்ராப் பண்ணது. இது ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ்க்கு ரொம்ப அழகாக இருக்குது இந்த ஜூட் வ்ராப் பண்ணுறது. இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாட்டில்ஸில் தண்ணி ஊற்றி வச்சு வாட்டர் plants வச்சுக்கலாம் நம்ம டேபிள் டாப்பில். இது மினியேச்சர் பாட்ஸ். உங்களுக்கு என்ன மாதிரியான பாட்ஸோ பிளான்ட்ஸோ வேணுமோ எல்லாமே நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம். ஸ்வீட்ஸ் கூட இந்த க்ரீன் gift கொடுத்தோம்னா you are always remembered.